பழனி கிரிவல பாதையில் விவசாய நிலங்களுக்கு செல்லும் வாகனங்களை அனுமதிக்க கோரி வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். பழனி கிரிவல பாதையை கடந்து விவசாய நிலங்களுக்கு வாகனங்கள் சென்று வந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நீதிமன்ற உத்தரவுப்படி கிரிவல பாதையில் வாகனங்கள் செல்ல தடை ஏற்படுத்தப்பட்டு அடைக்கப்பட்டது. இதனால் விவசாய நிலங்களுக்கு உழவு இயந்திரம், அறுவடை இயந்திரம் மற்றும் விவசாய பொருட்களை ஏற்றி செல்வதற்கான கனரக வாகனங்களை மாற்றுப்பாதையில் பல கிலோமீட்டர் சுற்றி எடுத்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கிரிவல பாதையை சுற்றியுள்ள உள்ளூர் விவசாயிகளின் நிலங்களுக்கு வாகனங்கள் செல்வதை தடுப்பதை கண்டித்தும், தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு வழங்கியுள்ள பாதை உரிமையை மீட்டுத்தரக் கோரியும் விவசாயிகள் பழனி கோட்டாட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வாகனங்கள் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக விவசாயிகள் அறிவித்துள்ளனர்.
பழனி கிரிவல பாதையை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு பராமரிப்பதற்காக 1974ஆம் ஆண்டு அரசாணையின்படி ஒப்படைத்திருக்கிறது. அப்படி அறநிலைத்துறைக்கு பராமரிப்பதற்காக ஒப்படைக்கும் போது மிக மிக முக்கியமாக நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூரில் இருக்கக்கூடிய விவசாயிகள், பொதுமக்கள் அனைவரும் அந்த பாதையை பாதை உரிமையாக, வழி உரிமையாக பயன்படுத்துவதை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதை மிக தெளிவாக அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரை நீதிமன்ற உத்தரவுகள் எதுவும் உள்ளூர் விவசாயிகள், பொதுமக்கள் அந்த பாதையை பயன்படுத்தக்கூடாது, அறநிலைத்துறை தடை செய்யலாம் என்ற உத்தரவும் கிடையாது. ஆக உள்ளூர் இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாயிகள் இன்னைக்கு பழனிக்கு வருவதற்கு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு வர முடியவில்லை, கல்லூரிகளுக்கு உரிய நேரத்துக்கு வர முடியல, விவசாயிகள் மகசூல் எடுத்துட்டு வர முடியல, விவசாயிகள் தென்னை மரத்துல போட்ட தேங்காய் இன்னும் எடுக்க முடியாம 3 மாதங்களாக அப்படியே கிடக்குது. ஆக விவசாயியுடைய வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அரசாணைப்படி எங்கள் வழி உரிமையை உறுதி செய்ய கோரி, இந்து சமய அறநிலையத்துறை அந்த தடுப்புகளை அகற்ற கோரி இன்னைக்கு வட்டாட்சியிடம் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். 2 வார காலத்திற்குள் உரிய நடவடிக்கை எடுத்து தடுப்புகளை அகற்றாவிட்டால் அறவழியிலே கோரிக்கை நிறைவேறும் வரை காலவரையற்ற உண்ணாவிரத்தில் ஈடுபடுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனியார் வாகனங்களை அனுமதிக்கிறதா நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு சார். அந்த பாதை உரிமை இல்லைன்னு தெரிஞ்சாதான் இந்த உத்தரவு போட்டுருக்காரா நீதிபதி?
தனியார் வாகனங்களை அனுமதிக்க கூடாதுன்னு உத்தரவு இருக்குது. உள்ளூர் பொதுமக்களுடைய வாகனங்களை, விவசாயிகளுடைய வாகனங்களை அரசாணைப்படி தடை செய்யலாம் என்ற எந்த உத்தரவும் கிடையாது. அது வெளியூரில் இருந்து வரக்கூடிய அந்த டீ போர்டு வண்டி, டூரிஸ்ட் வண்டிகள் வந்து குறுக்க நிறுத்திக்கிறதா பிரச்சனை. அதன் மீது நடவடிக்கை எடுக்கல, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.